ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சண்டேக்கான vlog பார்க்கலாங்க. சண்டே 6 o'clock தான் டேவே ஸ்டார்ட் ஆகுச்சு. எப்போவுமே மாமா வந்தால் நைட்டு படம்லாம் பார்த்துட்டு படுக்கிறதுக்கு லேட் ஆகிடுங்க. அதே மாதிரி மார்னிங் வேக்கப்புமே 6 o'clock கிட்ட ஆகிடுச்சு. எந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணேன்னா பால் காய்ச்சி வச்சுட்டேன். மாமா வந்து சாட்டர்டே வந்துட்டு சண்டேவே வந்து ரிட்டர்ன் ஆகிற மாதிரி தான் டிக்கெட்ஸ் வந்து புக் பண்ணி வர முடியுது. Because Monday வந்து ஒர்க்கிங் டேங்கிறதுனால போயே ஆகணும். எப்போவுமே சண்டே பார்த்துட்டிங்கன்னா மாமாவுக்கு வந்து என்னெல்லாம் ஃபுட்டு இப்போ ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்து விடணும் அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து ப்ரேயர் டேவே போட்டு வச்சுருவேன். போட்டு வச்சுட்டு அதுக்கான மெட்டீரியல்லாம் வாங்கி ரெடியாக வச்சுருவேங்க. மார்னிங் எந்திரிச்சோடனே வந்துட்டு இந்த குக்கிங் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இப்போ கொஞ்ச நாளாக மாமா வந்து சென்னையில் இருக்கிறனால இந்த மாதிரி ஒர்க் போகுது. இல்லாட்டி சண்டே ரொம்ப லெஷராக ஜாலியாக போகும். இப்போல்லாம் சண்டே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒர்க்கோட தாங்க ஸ்டார்ட் ஆகுது. யாரோட வீட்டில் ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் அப்படி டிஸ்டன்ஸ் இருக்கப்போ இந்த மாதிரி சமைச்சு கொடுக்குறீங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே மாதிரி பிளானிங்குமே ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதுக்கு அடுத்தது இது செய்ய போகிறோம் அப்படிங்கிற அந்த பிளானிங் இருந்து நம்ம குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம்னா மட்டும்தான் நம்ம நினைக்கிற டைம்குள்ளே நம்மளால் வந்து நம்ம நினைக்கிற ஃபுட் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வைக்க முடியும். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கேட்குறீங்க இல்லையா, வீட்டிலேருந்து பண்ணக்கூடிய ஜாப்ஸ் ஏதாவது சொல்லுங்கன்னு. அதில் வந்து இந்த குக்கிங் ஆப்புமே ஒரு விதமான நல்ல ஏர்னிங் பிஸ்னஸ் தாங்க. எனக்கு தெரிஞ்ச என்னோடய ஃப்ரெண்ட்ஸே 2-3 பேர் வீட்டில் இருந்துட்டு சமைச்சு கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்குமே இந்த மாதிரி குக்கிங் ஆப் பிடிக்கும், குக்கிங் பிடிக்கும் அப்படின்னா நிறையா இருக்குங்க, நிறைய ஆப்ஸ் இருக்குது. அதில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு மாமா வந்து கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நான் இது வாங்கிட்டு வரேன், நான் அது வாங்கிட்டு வரேன்னு லிஸ்ட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு தான் திட்டிகிட்டு இருந்தாங்க. நிறைய வாங்கிட்டு வந்து வச்சிருது. நானும் பாப்பா மட்டும்தான், எங்களால் சாப்பிட்டே முடிக்க முடியறதில்ல. வேஸ்ட் பண்ணாதீங்க, எப்போவுமே எனக்கு ஃபுட்டு வேஸ்ட் பண்ணுறது பிடிக்காதுங்க. அளவாக செஞ்சு அப்பப்போ சாப்பிடுவேன். இந்த பழசு சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்ற அந்த ஒர்க்கும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பட் அப்பாவும் பொண்ணுக்கும் வந்துட்டு இந்த மீன் குழம்பு இதெல்லாம் நிறையா வச்சு சூடு பண்ணி அடுத்த நாள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு யாருக்காவது பிடிக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா மாமாவுக்கு வந்து தக்காளி தொக்கு, தென் வந்து வத்த குழம்பு, பூண்டு குழம்பு, அப்புறம் என்னமோ செஞ்சிருந்தேன். இந்த மாதிரி ஒரு 4-5 வெரைட்டி ஆஃப் குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு தொக்கு, இதெல்லாமே செஞ்சு கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. இதுக்கு இடையில வந்துட்டு நம்ம உளுந்தங்களி செய்யறதுக்கான அந்த பவுடரு, கம்பங்கூழ் குடிக்கிறதுக்கான அந்த உடைச்ச கம்பு, இது எல்லாமே மாமாவுக்கு வாங்கி பேக் பண்ணி அனுப்புனாங்க. ரெசிபி ஷூட் பண்ணணும்னு நினச்சி கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணேன். பட் ஆன் பண்ணுறக்கே மறந்துட்டேன். கடைசியாக வத்த குழம்பு வந்து தாளிக்கிறப்ப தான் பார்த்தேன், வறுத்ததெல்லாம் எதுவுமே ரெக்கார்ட் ஆகலை. இதில் வேற இடையில அவரை பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்லிட்டு வேற வறுத்துட்டு இருந்தான். அவர் அதுதான் திட்டிகிட்டு இருந்தாங்க, பாரு நீ என்னை திட்டினல அதனால தான் உனக்கு ரெக்கார்ட் ஆகவே இல்லை அப்படின்னு சொல்லி. கடைசியாக குழம்பு தாளிக்கிறது மட்டும்தாங்க எடுக்க முடிஞ்சிச்சு. அது வந்து வத்த குழம்புக்கு, இது வந்து பூண்டு குழம்புக்கு தனித்தனியாக மசாலா வந்து அரைக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் வந்து கூடவே வந்து பூண்டு குழம்புல ஒரு கைப்படி அளவுக்கு வந்து கருகாப்பிலுமே வறுத்து அரைச்சி சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா கருகாப்பில் தூக்கி போடாமல் இப்படி அரைச்சி கொடுக்குறப்போ நல்லா உடம்புக்கு வந்து சேரும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதனால உங்கள் வீட்டில் யாராவது கருகாப்பில் சாப்பிட்லன்னா குழம்புல இந்த மாதிரி வறுத்து அரைச்சி போட்டு கொடுத்தீங்கன்னா சாப்பாட்டோட பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்மளோட வத்த குழம்புமே ரெடி ஆயிடுச்சு.
இன்றைக்கி வந்து சுண்டக்காய் வத்தல் தான் இது பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு குழம்பு வச்சு இறக்கிட்டு ஒரு சின்ன பேனில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சுண்டைக்காயை தனியாக பொரித்து இது மேலே ஊற்றி கலக்கிடுவேன். தென் வந்து மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஃபிஷ்ஷு ஃப்ரைக்கு தனியாக, குழம்புக்கு தனியாக எல்லாம் பிரித்து கழுவி வச்சுட்டு இருந்தாங்க. இதுக்கு மீன் வயலில் நான் வந்து தக்காளி தொக்கு பண்ணியாச்சுங்க. பூண்டு பொடி அரைச்சி அதுவுமே ரெடி பண்ணியாச்சு. ரெசிபீஸ் வேணும், இதில் நான் போட்டிருக்கிறதுல ஏதாவதுக்கான ரெசிபீஸ் வேணும்னா சொல்லுங்கள், நான் தனியாக வந்து உங்களுக்கு போடுறேன். அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருந்தேன்னா, இப்படி ஒர்க் எல்லாம் முடிக்க முடிக்க சைமல்டேனியஸாக விழுகிற பாத்திரத்தையும் கையோடு கழுகி வச்சுருவாங்க. சிங்க்கு நிறையா சேர்த்து வச்சு கழுகுறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதுவே பேர்டன் ஆயிடும். இவ்வளோ வேலை செஞ்சுட்டு இதையும் சேர்த்து செய்யணுமா அப்படிங்கிறப்போ டென்ஷன் ஆகும். அதனால் என்ன பண்ணுவேன்னா, கைக்கு கையை இப்போ மீன் குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு இல்லைங்களா, அது கொதிக்கிறதுக்குள்ளேயே பாத்திரத்தை கழுகிட்டு மீனை வந்து அதுக்குள்ளே போட்டேன்னா கரெக்டாக இருக்கும். இப்படி தாங்க ஒர்க்கை வந்து டிவைட் பண்ணிப்பேன். அதே மாதிரி சமைச்சு முடித்தோடனே அடுப்பங்கரையிலேருந்து எல்லாத்தையுமே கழுகி வச்சுருவேன். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சமைச்சிருக்க அப்படின்னு கேட்குற மாதிரி தாங்க இருக்கும் என்னோடய அடுப்பு திட்டு. ஒரு சிலவங்க வீட்டில் நான் பார்ப்பேன், அடுப்பு திட்டு ஃபுல்லாக அப்படியே பாத்திரங்க வச்சுட்டு சாப்பிட்டு அப்புறம் கழுவிக்கலாம் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்லலாம் இருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்காதிங்க. அப்படி வச்சோம்னா அது வந்து பேர்டனாக தான் தெரியும். அதே கையோட கையோட நம்ம அந்த வேலையை முடிச்சிட்டோம்னா வீடும் நீட்டாக இருக்கும், வர்றவங்களுக்கும் ஒரு ப்ரெசன்டபுளான லுக்கும் இருக்கும். எங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு யாராவது கூப்பிட்டேன்னா நான் இப்படி தாங்க ப்ரிப்பேர் பண்ணி எல்லாத்தையும் டேபிள் மேலே வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். வர்றவங்க வந்து யோசிக்கணும், நிஜமாவுமே நீங்கள் வீட்டில் தான் சமைச்சிங்களா அப்படின்னு யோசிக்கணும். அந்த அளவுக்கு ரெடி பண்ணி வைப்பேன். எங்கள் வீட்டுக்கு புதுசாக கல்யாணம் ஆகி ஒரு ஜோடி விருந்துக்கு வந்தவங்க அப்படி தான் கேட்டாங்க, அக்கா நிஜமாக நீங்கள் செஞ்சீங்களா இல்லை கடையிலேருந்து வாங்கி வச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டாங்க. எப்போவுமே அந்த மாதிரி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டை நீட்டாக வச்சுருக்கிறப்ப தான் உங்களை சுற்றி எப்படி இருக்கோ அப்படி தான் உங்கள் மைண்ட் செட்டுமே இருக்கும். வீடு சுற்றி கச கசன்னு குப்பையெல்லாம் போட்டுட்டு அப்படியே அப்படியே விட்டுட்டு அப்புறம் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்புறம் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டிங்கன்னா அது உங்களையும் ரொம்ப டம்ப் பண்ணிடும். அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற சோம்பேறித்தனமும் வரும், வீடும் நீட்டாகவே இருக்காது. எப்போவுமே வீட்டை நீட்டாக வச்சுருந்தா தான் மகாலட்சுமியுமே வீட்டில் வந்து குடியிருப்பாங்க. அங்கங்கே துணி போட்டு வைக்கிறது, அங்கங்கே வந்து எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்காமல் அப்படி அப்படியே போட்டுக்கிறது, இது எல்லாமே வந்து நல்லாவே இருக்காதுங்க. ஸோ நீங்கள் இப்போ இருந்தே குழந்தைகளுக்கு வந்து பழக்கி கொடுங்க. சின்ன சின்ன விஷயமா நீங்கள் சொல்லிக் கொடுங்க. பாப்பா இதை எடுக்கிறியா, எடுத்ததை எடுத்த இடத்துல வெய்யி அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கனாலே போதும், அவங்களுக்கு வந்து அதுவே பழக்கமாயிடும். இன்றைக்கி அப்படிதாங்க நான் எல்லாமே செஞ்ச குழம்பு எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணிவிட்டு மாமாவுக்குமே வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து கொண்டு போய் விடணுங்க. இதுக்கடையில் எங்களுக்கு வந்து அன்றைக்கி ஒரு கெடா விருந்துக்குமே அழைப்பு இருந்துச்சு. காலையில் இது எல்லாமே நான் வந்து ஒரு 8 o'clockக்குள்ளே என்னோடய குக்கிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன். 6 o'clock எழுந்திரிச்சேன். கரெக்டாக 2 hours தாங்க ஆச்சு. 8ங்கிறப்ப எனக்கு வந்து ஒர்க்கிங் முடிஞ்சு பாப்பாவுக்கு சாப்பிட்றதுக்கு தோசையும் மீன் குழம்பும் வச்சு கொடுத்தாச்சு. மாமா வந்து ஃபஸ்ட்டு மந்த் சேலரி வந்திருக்கு சென்னை புது பிரான்ச்லேருந்து. அதனால அது கொண்டு போயிட்டு நான் குலதெய்வ கோயில் போயிட்டு வந்துடுறேன், நீ நான்வெஜ்ஜெல்லாம் செஞ்சு ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் மாமா ஊர்லேருந்து கொண்டு வந்த அந்த பெட் ஸ்ப்ரெட்ஸு, அந்த வீக் யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருந்துச்சு. அதை எல்லாமே மடித்து மாமாக்குமே பேக் பண்ணிவிட்டு அவருக்கு பேக் பண்ண திங்ஸ் எல்லாத்தையுமே பேஸ்கெட்டில் எண்ணெய் சிந்தாமல் கவர் போட்டு கட்டி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு நானும் ரெடி ஆகிட்டு ஃபங்க்ஷனுக்குமே கிளம்பியாச்சுங்க. இது வந்து எங்கள் அங்கிள் ஆண்டி வீட்டில் தான் கெடா விருந்து இருந்துச்சு. அங்கே போயிட்டு எனக்கு வீடியோஸே எடுக்கல, கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் போனோடனே எடுப்போம் இல்லைங்களா, சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் அது மட்டும்தான் எடுத்திருந்தோம். எங்களை வந்து கூப்பிட்டு போகிறக்கு அங்கிள் தான் வந்திருந்தாங்க. இதுக்கிடையில் வந்து நாங்கள் வீட்டில் வந்து ஒரு 3 இடத்துல வந்து கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோங்க. அதில் ஒரு சின்ன ஒரு ஃபால்ட் ஆகுச்சு, நம்ம கேமரா வந்து இதாக ரொட்டேட் ஆகிட்டே இருந்துச்சு. அதனால் கிளம்பிட்டு அதுக்கப்புறம் பேக்கை வச்சுட்டு திருப்பி மாமா ஏறி அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு அது எதனால அப்படி ஆகுதுன்னு சொல்லி கேமராவுமே செக் பண்ணிட்டு இருந்தாங்க. பாப்பாவுக்கு ஒரே ஹாப்பி தான், கெடா வெட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. மேடம் சாப்பிட மாட்டாங்க, பட் பயங்கரமாக எக்ஸைட்மெண்ட் மட்டும் அதிகமாக ஆவா. இன்றைக்கி இதெல்லாம் இருக்குமா அதெல்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் சாப்பிட்றது பார்த்திங்கன்னா 1 2 அவ்வளோதான் சாப்பிடுவா, அதிகமாகலாம் சாப்பிடவே மாட்டாள். அப்புறம் நான், மாமா, பாப்பா 3 பேரும் கிளம்பி அங்கே ஃபங்க்ஷன் போயிட்டாங்க. ஃபங்க்ஷனையும் அட்டன் பண்ணிவிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு திருப்பியும் அங்கேருந்து நான் கிளம்பி மாமாவை கொண்டு போய் ரயில்வே ஸ்டேஷனில் டாட்டா சொல்லி அனுப்பி வச்சாச்சு. எப்போவுமே சாட்டர்டே சண்டே இந்த ஒரு 2 மந்த்ஸாகவே எனக்கு இப்படி தான் போயிட்டுருக்கு. நீங்கள் என்னெல்லாம் செய்வீங்க சாட்டர்டே சண்டே வீக்கெண்ட்ஸ்னால் உங்களுக்கு எப்படி போகும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வீட்டை வந்து க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நீங்கள் அப்படி வீட்டை க்ளீனாக வச்சுக்கிறப்போ உங்களையே அறியாமல் நீங்கள் நிறையா விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அழகுபடுத்தணுங்கிறது வந்து ஒரு பொருளை வாங்கி அழகுபடுத்தணுங்கிறது அவசியமே இல்லைங்க. நம்ம கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு அழகுபடுத்தினாலே வீடு வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக அதையுமே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும், டிப்ஸ் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். Thanks for வாட்சிங்.